Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ். என்ன டெஸ்ட் மேட்ச் நேற்று தான் 100 அடிச்சா ஜஷ்வால். அது ஒரு இன்னிங்ஸ் முடிஞ்சோன்னு அதை பேசலாம். இப்போ என்ன பேச போகிறேன்? IPL 2024 அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆகுதுல, இன்னும் டேட் அனௌன்ஸ் ஆகல. மோஸ்ட் ப்ராபப்ளி மார்ச் 22 ஸ்டார்ட் ஆகிடும். ரைட், அதுக்கு என்ன பண்ணுறீங்களா? ரைட், நிறைய விஷயங்கள் நம்ம IPL பற்றி பேசணும்ல. என்ன பிகேஎல் வேறு முடிய போகுது. அண்ட் இப்போ ஒரு 5 விக்கெட் கீப்பர் பேரை சொல்ல போகிறேன். என்ன பண்ணுவாங்களேன்னு கேட்பீங்க. இதில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக வேர்ல்டு கப் விளையாடுவாங்க. நான் 5 மாதத்தில் வேர்ல்டு கப் இருக்குது, T20 world cup. என்னப்பா இப்போ தானே இப்போ முடிஞ்சது வேர்ல்டு கப்பும்பீங்க. அது 50 ஓவர் வேர்ல்டு கப், இது T20 world cup. Okay, and அதுக்கு வந்து விக்கெட் கீப்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எவ்வளோ எப்படி பேட்டிங் பவுலிங்கோ விக்கெட் கீப்பர் தான் மோர் இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா 20 ஓவர் அட்டென்டிவாக இருக்கணும், கீப்பிங் பண்ணணும், ஸ்டம்பிங் பண்ணுறதாகட்டும், டிஆர்எஸ் ஹெல்ப் பண்ணுறதாகட்டும், collecting the ball, so many things. Field sometime கீப்பரே set பண்ண வேண்டியிருக்கும். அவங்க விக்கெட் கீப்பிங் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா கவர் எப்படி இருக்காரு, டீப் மிட் விக்கெட் எப்படி இருக்குது, லாங் அண்ட் லாங் எப்படி இருக்குன்னு சஜஷன் கொடுப்பாங்க பவுலருக்கு. அது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதனால் இப்போ இந்த ஒரு 5 பேர் இந்த IPL இந்த 5 பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்கள பேஸ் பண்ணி தான் எடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக ஒரு 5 பேர் சொல்கிறேன். இந்த 5 பேரில் யார் வேர்ல்டு கப் விளையாட ஃபிட்டு தகுதியாக இருக்காங்க, யார் விளையாடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்கள் கமெண்ட் டக்குன்னு சொல்லுங்கள். அதான் ஒரு நேம் தான், 5 பேர் சொல்கிறேன். IPL performance will be noted. இது வரைக்கும் விளையாண்டதெல்லாம் பற்றிலாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. இப்போது இந்த IPL என்ன பண்ண போகிறாங்க, 14 மேட்ச் இருக்குல்ல மினிமம், அதனால தான் you will get a chance to play T20 World Cup. Right, World Cup ஸ்குவாடில் எந்த கீப்பர் இருப்பாங்கன்னு சொல்லுங்கள். 5 பேர் லைனாக. First and foremost Jitesh Sharma. Yes, very good performance. இந்தியாவுக்கு விளையாடின போது இப்போ ரீசெண்டாக T20ல் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வர போகிற சீசன் பஞ்சாப்க்கு விளையாடுறாரு. பஞ்சாப் கிங்ஸ் பிரமாதமாக இருந்ததுன்னு அவர் பர்ஃபார்மன்ஸ் மீன்ஸ் தவறு எதுவும் பண்ணக்கூடாது. ஸ்டம்பிங் மிஸ் பண்ணுறது, கேட்ச் காட் பிஹைண்ட் மிஸ் பண்ணுறது, இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். அவங்க ஸ்கோர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எதிர் டீமில் அவுட் பண்ணுறதுக்கும் கீப்பரோட வேலை ரொம்ப முக்கியம், உங்களுக்கு தெரியும். So you will get chance to play T20 World Cup. West Indies and USA நடக்க போகுது ஜூன் மாதம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஜிதேஷ் சர்மா ஃப்ரம் பஞ்சாப் கிங்ஸ், நல்லா கீழே நோட் பண்ணுங்க. அடுத்தது யாருப்பா? Ishan Kishan, Mumbai Indians. Yes, not played much. இப்போ ரீசெண்டாக அவ்வளோ கிரிக்கெட் விளையாடல, ஏகப்பட்ட இது ஸ்பெகுலேஷன் வேறு. அவர் துபாய் போயிட்டாரு, இங்கே போனார், பாதி சீரீஸில் போயிட்டாரு சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து, இந்த மாதிரிலாம் நிறைய போயிட்டு இருக்கு. அது என்னமோ பிஹைண்ட் சீன் அதை விட்டுருவான். கடைசியாக இவர் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் விளையாண்டார். அதுக்கப்புறம் விளையாடல அவர். ஏன்னா பார்ட் ஆஃப் T20 சீரீஸில் இருந்தார், சான்ஸ் கிடைக்கல அவருக்கு. சவுத் ஆஃப்ரிக்கா போனதில் அங்கேருந்து டெஸ்ட் மேட்ச் நான் விளையாடல அப்படின்ட்டு கா விட்டு போயிட்டார். எங்கேயோ போகும்போச்சு கான்ட்டு எங்கே போனார், துபாய் போனாராம். அப்புறம் டிராவிட் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்லிட்டு தான், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். So pulled out of test series, he pulled out. Yes, many speculation, அது உள்ள நம்ம போக வேண்டாம். ஸோ இஷான் கிஷன் ஃப்ரம் மும்பை இந்தியன்ஸ். அப்புறம் ரிஷப் பந்த், எல்லாரோட ஃபேவரட். அன்ஃபார்ச்சுனேட், ஒரு வருஷம் முன்னாடி டிசம்பர் 2020 ஆக்சிடென்ட் ஆச்சு. இப்போ ரெக்கவர் ஆகியிருக்காராம். Hope is fully fit. Fully fit ஆகி இந்த டோர்னமெண்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாருன்னா அவரோட ஃபிட்னஸ் மற்ற எல்லாரோட அவரோட ஃபிட்னஸை பார்ப்பாங்க. விக்கெட் கீப்பர் தான் ரொம்ப அஜைலாக இருக்கணும். சும்மா உட்கார்ந்து இருக்கிறதுக்கும் விளையாடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது ஃபிட்னஸில். So Rishabh Pant no competitive cricket, no any cricket. Our December 2022லேருந்து விளையாடல.
கிட்டத்தட்ட 14 மாதம் ஆகுது. அதனால இந்த IPL is very very crucial for him. Fans எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாரு, இந்தியா டீம் வருவாரா என்னன்னு. டெல்லி கேபிட்டல்ஸ் பிளேயர் our. So get well soon Rishabh Pant, we all are waiting, right? ஆச்சா, அப்புறம் நாலாவது கேஎல் ராகுல். எஸ், ஹரிஹரன் உங்களோட ஃபேவரேட் எல்எஸ்ஜி கேப்டன் வேறு அவர் தெரியும் உங்களுக்கு, Lucknow super giant. And Lucknow super ஜெயிண்ட்டுக்கு ஒரு average 46. Yes, and T20 world கப்புக்கு சான்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது கீப்பர் பேட்ஸ்மேனாக. And IPL is very crucial அவருக்கு இந்த IPL. அதில் நல்லா ஹெவியாக பர்ஃபார்ம் பண்ணாருன்னா கண்டிப்பாக அவர் they will look into it. Purely as a பேட்ஸ்மேனாக அவங்க டீமில் இடம் இருக்குமா டவுட்டு தான். ஏன்னா சூரியகுமார் யாதவ் இருக்கார், திலக் வர்மா இருக்கார், ரிங்கு சர்மா, விராட் கோலி, ரோஹித் சர்மா, இஷான் கிஷன், கில்லு, ஜஸ்வால், லிஸ்ட்டு போட்டால் போயிட்டே இருக்கும். ஸோ அதனால இப்போ கேஎல் ராகுல் உள்ளே வரணும்னா ஆஸ் அ கீப்பராக தான் வர முடியும். அதுக்கு ஏற்கனவே கண்டென்டர் 5 சொல்லிட்டு இருக்கேன் இப்போ. ஆச்சா, ஸோ கேஎல் ராகுலுக்கு வெரி வெரி குரூஷியல் இந்த வரப்போகிற IPL, right? அடுத்தது யாருப்பா? Sanju Samson, most underrated, was not at all utilised his potential. பிரமாதமான player. Extra time he gets, back ஃபுட்டில் போய் புல் பண்ணுறதாகட்டும், ஹுக் பண்ணுறதாகட்டும், லாஃப் பண்ணுற போது டாங் அப்படின்றலாம் ரொம்ப பிரமாதமாக விளையாடக்கூடியவர். பட் எப்போ சான்ஸ் கிடைச்சாலும் அவர் has not utilised his opportunity. அது ஒரு வருத்தம் தான் எனக்கு. ஏன்னா talent is getting wasted at times, right? Consistent performance for Rajasthan Royal, அது ஒத்துக்கணும். ராஜஸ்தான் ராயல் கண்டினியூஸாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. And is captain also. Our கேப்டன்சியில் தான் பட்லரு, பென் ஸ்டோக்ஸ் இவங்களாமே வேலை வாங்கினாரா பாருங்க, எந்த அளவுக்கு கேப்டன்சி ஸ்கில் வேறு இருந்ததுன்னு. Good show will get him T20 World Cup call up. Yes, ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த இதில் நம்ம நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஆஸ் அ கேப்டனாக இல்லை, கேப்டன்லாம் ஆக முடியாது, கீப்பர் பேட்ஸ்மேனுக்கு சொல்கிறேன். நல்ல IPL, கம்மிங் IPL ரொம்ப நல்லா போச்சுன்னா கண்டிப்பாக you will get a chance in the World Cup squad. Recently one day 100 கூட அடிச்சார் அவர். ஆமாம், சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக 3 ஒன் டே விளையாண்டாங்களா, அதில் 108 run. So he can score, it is not that he cannot score. முடியும், டெம்பரமெண்ட் தான் முக்கியம். திடீர்னு விக்கெட்டை த்ரோ பண்ணிட்டு போயிடுவார், இவரே அவுட் ஆகிட்டு போயிடுவார். எதிர் போர்டர்லாம் அவுட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதுதான் 108 அடிச்சிருக்காரு against South Africa. In South ஆஃப்ரிக்கான்னு நினச்சி பாருங்க. He has some stuff, right? பார்ப்போம். இந்த 5 பேரில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வருஷப்படுத்தே சொல்லுங்களேன் சார். ஃபர்ஸ்ட் இவருக்கு சான்ஸ், இவர் இல்லைன்னா இவர், இவர் இல்லைன்னா இவர், இவர் இல்லைன்னா இவர், இவர் இல்லைன்னா. உங்களோட opinion definitely matters, right? And Jitesh Sharma, Ishan Kishan, Rishabh Pant, KL ராகுல் அண்ட் சஞ்சு சாம்சன். இது இல்லாமல் எனக்கு தெரியாமல் யாராவது இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.